வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் கனவில் கோவில் மற்றும் தெய்வங்களை காண்பதன் பலன்களை பற்றி பார்க்கலாம். உங்கள் கனவில் கோவில் கண்டால் கடவுள் அருளால் நினைத்த காரியம் விரைவில் நிறைவேறும். தெய்வத்திடம் பேசுவது போல் கனவு காண்பது சுபமே. நன்மை உங்களை விரைவில் தேடி வரும் என்பதை குறிக்கிறது. கோவிலின் கதவை திறந்து உள்ளே நுழைவது போல் கனவு கண்டால் புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள் என்று அர்த்தம். கோவிலுக்குள் செல்ல முடியாமல் கூட்ட நெரிசலில் சிக்கி தவிப்பது போல் கனவு கண்டால் எதிர்பாராத பிரச்சனைகளால் அவதிப்படுவீர்கள் என்று அர்த்தம். எனவே உங்களின் வளர்ச்சியை சிலர் தடுக்க முயல்கிறார்கள் என்பதை உணர்ந்து செயல்படுவது நல்லது. கடவுளை கனவில் கண்டால் பிரச்சனைகள் நீங்கும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும், திருமண தடை நீங்கி நல்ல வரன் கிடைக்கும், யாராலும் உங்களை வெல்ல முடியாது. கோவிலில் நாம் தனியாக இருப்பதாகவும் கதவு மூடப்பட்டிருப்பதாகவும் கனவு காண்பது வியாபாரத்தில் தேக்கத்தை குறிக்கிறது. உங்கள் கனவில் தெப்பத்தை கண்டால் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். இறைவனுக்கு மாலை அணிவிப்பது போல் கனவு கண்டால் லாபகரமான செயல்பாடுகளில் ஈடுபடுவீர்கள், நல்ல வளர்ச்சியை அடைவீர்கள், பல பாக்கியங்கள் பெற்று நிம்மதியாக வாழ்வீர்கள். காளி தேவியை கனவில் பார்ப்பது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளை குறிக்கிறது. உங்கள் கனவில் கோபுரத்தை கண்டால் இனிமேல் நீங்கள் உயர்ந்த கொள்கைகளை கடைபிடிப்பீர்கள், அதன் மூலம் வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள் என்று அர்த்தம். மேலும் கனவில் கோவில் கோபுரத்தை கண்டால் பாவங்கள் நீங்கியதை குறிக்கிறது. கோயிலில் பிரசாதத்தை பெறுவது போல் கனவு காண்பது சில நபர்களால் தொல்லைகள் ஏற்படும் என்பதை குறிக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.